இல்லையா?
இல்லையா? என்னடா?
இந்த மாதிரி கலர்ல
ஆ ஆ
என்ன கல் இங்கே வச்சுருக்குறாங்க?
இந்த மாதிரி கலர்ல குட்டிஸா இருக்குது.
ஆ
நிவின், இது எல்லோ கலர்.
கல் இங்கே வச்சுருக்குறாங்க.
தெரியலையா? என்ன அளவு பார்த்து கல் போட்டாங்களா?
தெரியலையே, நான் முன்ன வரக்குள்ள இல்லையே. இந்த தேங்காய் எடுத்துன்னு போறியா கண்ணு?
தேங்காவா?
ஏ தேங்காய் கரை அடிக்கிறது முதல்ல.
எடுத்துன்னு போ வீட்டுக்கு.
எங்கள் வீட்டில் தான் தேங்காய் இல்லையா? நீனா கொண்டு போய் உப்புல போட்டால் சாறு கசிங்க.
ம்.
இல்லை உங்கள் வீட்லேயும் உங்கள் கோயலாட்டம் பின்னிடுறாங்க. இந்தா
நிவின் எங்கே போகிற?
இந்த பழம் ரெண்டு போட்டு ஒன்று ரெண்டு.
இல்லை இல்லை, யாரும் சாப்பிட்றதில்ல. நான் சாப்பிடுவேன்.
ம்
நம்ம தான் சளி பிடிச்சிருந்தா சாப்பிடாம கிடந்தேன். தயிர் சாப்பிடுவேன், இது பால் குடிப்பேன், எல்லாமே சாப்பிட்றது தான்.
ம்
இப்போ இது சளி பிடிச்சதுனால இது சாப்பிட்றதில்ல.
எல்லாத்தையும் விட்டுட்டேன்.
ஆ
ஏய் கேமிட வாடா டேய், நீ என்னத்தான் பண்ணுறதுல எப்பா பார்த்துட்டே
அவன் விளையாட்டு பையன் சும்மா வைக்கிறான்.
இருந்தாலும் எங்கள் ஒப்பாங்கிட்ட போனால் செல்லந்தாப்பா.
அவங்க செல்லம் கொடுத்து கெடுத்துன்னு.
அது
அது பிடிச்சி இருக்கிற ஒயர் கரண்ட் இருந்தால் என்ன பண்ணுறது? ஆ
கரண்ட் இல்ல.
கரண்ட் இருக்குடா,
எருல.
அதில் இருக்கும். நேரம் ஷாக் அடிச்சுன்னு உனக்கு தெரியுமா?
இன்னைக்கு கூட மாரியம்மன் பார்க்கறது பார்க்குறேன்.